வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த பதிவு வந்து தம்பி அண்ணாமலையை நூறு சதவீதம் மாற்ற வேண்டும் என்று பரிந்துரைக்கிற காணொலி. இதில் திருப்பி வழக்கம் போல் ரொம்ப அதீத ஃபாலோவராக ரசிக குஞ்சுகளாக இருக்கிறவங்க இதை பார்க்காதீங்க அண்ணாமலைக்கு. ஏன்னா ஜனநாயக கட்சியை மீண்டும் அது ஜனநாயக கட்சியாக இருக்கணுன்ற எண்ணம் கொண்ட பல லட்சம் தொண்டர்கள் இல்லை, அதுவும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் நூறு கோடி தொண்டரில் அந்த நூறு கோடி பேரில் பல கோடி தொண்டர்கள் இருக்கிற இந்த கட்சியில் நானும் ஒருவன் அப்படின்ற அடிப்படையில் இந்த பதிவை நான் பதிகிறேன். அதனால் இது தனிப்பட்ட முறையில் தம்பி அண்ணாமலைக்கும் எனக்குமான ஒரு கருத்து மோதலாக இல்லை வந்து சிண்டு முடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நடக்கிற நிகழ்வை ஒரு மூன்றாவது பார்வையாக இருந்து அதை பாருங்கள். நான் சொல்கிற கருத்துக்கள் நீங்கள் உள்வாங்கினீங்கன்னா இது புரியும். ரைட். இப்போ தம்பி அண்ணாமலை எந்த வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியமன பதவி தான். அவருக்கு ஒன்றும் இந்த மாதிரி மாவட்ட தலைவர்கள்லாம் அப்படியே ஓட்டு போட்டு அப்படிலாம் தேர்ந்தெடுத்தலை என்பதை நீங்கள் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். நியமனத்தால் வந்த தலைவர். ரைட். கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தினாரா? பயன்படுத்தினார். எந்த வகையில்? பாசிட்டிவான விஷயங்களை இப்போ பார்த்துருவோம். எந்த வகையில்? சிறந்த முறையில் பத்திரிகையாளர்களோட வம்படித்து அதன் மூலிமா கான்ட்ரவர்சி ஆகி பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து அதன் மூலிமா அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு லைவாக வச்சுக்கிட்டே இருந்தார். அண்ணாமலை லைவாக இருக்கிறதுனால அவரை சார்ந்த கட்சி பிஜேபி அப்படின்னு செகண்டரியாக லைவாக இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்குது. முதல் அண்ணா அண்ணாமலை அது எதனால் அப்படின்னா, கவுண்டர் யார்கிட்ட, ரிப்போர்ட்டர்கிட்ட சண்டையை வளைச்சி அதில் வந்து வாத திறமையால் சப்ஜெக்ட் விஷயங்கள் ப்ரிப்பேர்டு பண்ணிக்கணும், அதில் அது அந்த எந்த சப்ஜெக்ட் பேசுகிறோமோ அதெல்லாம் தயார் பண்ணிக்கின்னு அவர் கவுண்டர் கொடுக்குறத வச்சு ஒரு அறிவாளியாக ப தென்படுகிறார். அதெல்லாம் மகிழ்ச்சி, அதெல்லாம் நம்ம ஒன்றும் குறை சொல்ல, சிறந்த கல்வியாளர், அதெல்லாம் குறை சொல்ல. ரைட். இப்போது அவர் கொடுத்துட்டாங்க. ஒரு தேசிய நிர்வாகத்தில் எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணுன்றது ஒரு ஜனநாயக முறைப்படி நியாயமானது. ஏன்னா இது வந்து முதல்ல ஆண்டி மடம் இல்லை, திமுக இல்லை, தாத்தன் சத்தா அப்பன், அப்பன் சத்தா புள்ள, புள்ள சத்தா பேரன் கொடுக்கறதுக்கு இது திமுக இல்லை, பாரதிய ஜனதா கட்சி. ரைட். அண்ணாமலையை மாற்றுவோம்னு சொன்னதை ஒரு பெரிய பேசு பொருளாக்கி இந்த வெளி உலகத்தில் மக்கள் செல்வாக்கு இல்லாத யூடியூபர்ஸில் கொஞ்சம் பேரும் கொஞ்சம் பேரும் அவர் திமுக காரனும் அண்ணா திமுக காரனுமே பாதி பேர் மாற்றுன்றான், பாதி பேர் மாற்றாதுன்னு இப்படி உசுப்பி விட்டு நேருக்கிறான். இங்கே ஜனநாயக முறைப்படி இங்கே தம்பி அண்ணாமலையோட க செயல்பாடை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிறந்த முறையில் செஞ்சிட்டாரா அப்படின்னு நீங்கள் சொன்னால் செயல் தலைவராக அவர் உழைப்பை நான் ஒரு பொழுதும் கம்மியாக நான் சொல்ல. ஏன்னா நடைபயணம்ன்றதெல்லாம் நல்ல சிறப்பானது. இதெல்லாமே திட்டம் வகுத்து கொடுத்தது தலைமை, அதற்கான பொருளாதார உதவி செய்தது தலைமை. அதனால் இவரை வந்து புது மாப்பிள்ளை மாரி கொண்டு போய் உயர்த்திட்டோம். இது இதை பற்றி இன்னும் பார்க்கணுன்னா என்னுடைய முன்னாடி காணொலியை பாருங்கள், தம்பியை மாற்ற வேண்டும் ஏன் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டிருப்பேன். ரைட். இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அண்ணாமலை செய்ய தவறிய விஷயங்களெல்லாம் நான் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு சரியான தலைவராக நடந்துக்கல. என்னங்க இப்போ தான் தலைவர் நல்லா சொன்னாங்க, இப்போ நான் சரியா தலைவர். அவர் அடிப்படையாக அவருக்கு ரெண்டு விஷயம் சரியாக புரியல. என்னென்னா, என்ன அரசியல் புரியல, அதாவது தமிழ்நாட்டு அரசியல் அவருக்கு புரிதல் இல்லை. கற்றுக்க மாட்டாருன்னு நான் சொல்ல, அவர் கற்றுக்காத மக்கு அப்படிலாம் சொல்ல, நீங்கள் இப்படி வம்பு அடிச்சிடாதீங்க. அவருக்கு தமிழ்நாட்டு அரசியல் புரிதல் இல்லை. அவருக்கு இலங்கை சம்பந்தமான விஷயங்கள்லையும் சரியான புரிதல் இல்லை. நான் வரேன் ஒன்று ஒன்றா. முதல்ல இவர் கட்சி தலைவராக இருந்தார், நடைபயணம் செஞ்சார், அது வரைக்கும் டெம்போ இருந்தது, பொது உள்நாட்டு பிரச்சனைகள் மக்கள் பிரச்சனைலாம் பேசினார், அது வரைக்கும் தலைவர் தலைவர் இருந்தார். போய் ஒரு தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. என்னென்னா அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லி. அதில் எடப்பாடி யோக்கியன்னு நான் சொல்லல, எடப்பாடி எப்போ எப்போன்னு இருந்தார், அதெல்லாம் அது அப்புறம் அது இன்னும் விரிவாக போனால். அந்த நேரத்தில் கூட்டணி இருந்தால் குறைஞ்சபட்சம் இப்போ பதினாலுன்றாங்க, பதினஞ்சுன்றாங்க, ஹையஸ்ட் இருபதுன்றாங்க. ரைட், நம்ம ஹையஸ்ட்டே வச்சு பேசுவோம். ஒரு இருபது எம்பி ஜெயிச்சிருந்தா ஒரு எம்பி தொகுதிக்கு ஆறு எம்எல்ஏ, இருபதுனா என்ன ஆச்சுங்க? அறுபது அறுபது நூற்றி இருபது தொகுதிக்கு எம்எல்ஏ விழுந்துட்டோம். ஆட்சி அமைக்க எவ்வளோ தேவைப்படுதுங்க? நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு. ரைட், நூற்றி பதினெட்டுனா கூட நூற்றி இருபது தொகுதி இப்போவே வெற்றின்னா சைக்காலஜிக்கலாக அதிமுக தொண்டன், பிஜேபி தொண்டன், பாமக தொண்டன், தேமுதிக தொண்டன், கிருஷ்ண ஜான் கிருஷ்ணமூர்த்தி, அதாவது ஜான் அவர் doctor Krishna Krishnan okay doctor தெற்கு அவரு, ஜான் பாண்டியன் அவர்கள், இப்படி டிடிவி அவர்கள், இப்படி எல்லாருடைய தொண்டர்களும் ஒன்று சேர்ந்த உடனே ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம தான் ஆட்சி அமைக்கிறோம்னா அது சைக்காலஜிக்கலாக ஜெயிச்சும் இருக்கும். ஆனால் இப்போ என்ன நடக்குது? திமுக அதிமுக எப்படி இயக்குதுன்றதெல்லாம் போயிடும். இப்போ நம்ம அண்ணாமலையோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் பார்ப்போம். அப்போ தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டார். ஏங்க இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அது அமித்ஷாஜி தனியாக கூப்பிட்டு எடப்பாடி வந்து நீ தனியாக இல்லைன்னு சொல்லிட்டாருங்க அப்படி இப்படின்னு ஏதோ அப்படியே ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டு இவரது அது இல்லைன்னா கூட நான் என்ன கேட்குறேன், அண்ணாமலை தலைவரான பிறகு எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் பண்ணார்? அண்ணாமலை தலைமையானவனே எத்தனை போராட்டங்கள் பண்ணார்? நீங்க அதை சொல்லுங்க. எத்தனை மறியல் நடத்தினார், எத்தனை மனித சங்கிலி நடத்தினார், எத்தனை உண்ணாவிரதம் இருந்தார், இல்லை எத்தனை மாவட்ட அளவில் போராட்டங்கள் அறிவிச்சார், இல்லை எத்தனை ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு முன்னாடி தர்ணா அப்படின்னு ஏதாவது அறிவிச்சார்? இப்படி எதிர்கட்சியாக இருந்து செய்ய வேண்டிய அதிமுக செயல் இருந்துட்டாலும் பாஜக தான் நாங்கள் ரெண்டாவது பிளேஸ்ன்னு சொல்லணும்னா மக்கள் பிரச்சனைகளை, எண்ணற்ற பிரச்சனைகளை கை கொண்டு இவர் அதை செய்திருக்கணுமா வேணாமா? அப்போ தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாரு. மூணு மாசம் அப்படியே ஊறுது. அந்த மூணு மாசம் என்ன டாக்குன்னா அண்ணாமலை லண்டன் போறாரு, அண்ணாமலை லண்டன் போறாரு, அப்புறம் போயிட்டார் மூணு மாசம். இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையான, இந்திய அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக மூணு மாசம் மாநில தலைவருக்கு லீவு கொடுத்த கட்சி இதுதான். நானே வெக்கப்படுறேன், அதனுடைய பார்ட்டில் நானும் செயல் தலைவராக இருந்தேன். ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, சரி போயிட்டு வரட்டும் ஆசைப்படுறாருன்னு அவர் போயிருக்க கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது அவருடைய தனி மனித சுதந்திரம், நூறு சதவீதம் போயிட்டார். அப்பவே கட்சியை மாற்றி இந்த ஆட்சி தலைவர் மாற்றிருந்தா கூட இந்த மாதிரி பேச்சு எடுபட்டு இருக்காது. ரைட், இப்படி லீவும் கொடுத்து வந்த பிறகு என்ன பண்றாரு, என்ன பண்றதே தெரியாம பாயிண்ட் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனுக்கு செருப்பை கைட்டுறாரு, ஜாட்டியில் அடிக்கிறாருன்றாங்க. அதை பாசிட்டிவாக கொஞ்சம் பேர் சொல்றாங்க, நெகட்டிவாக சொல்றாங்க. இது எல்லாம் மக்கள்கிட்ட வாக்கா திரும்புறதுக்கு மக்களுடைய பிரச்சனை என்ன இருக்குது? சி ஒரு பொம்பளை பொண்ணுக்கு ஒரு அநீதி நடக்குது, அதை சட்ட ரீதியாக நான் போராடுவேன், அரசியல் ரீதியாக மாணவர் பருவ மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்து மாநில கல்லூரிகள் எல்லாம் ஒரு நாளைக்கு பந்த் அறிவிப்பேன். அப்படிலாம் நான் மோட்டிவேஷன் பண்ணி ஒரு ஒரு காலேஜ் போய் மீட் பண்ணுவேன். இல்லை போ காலேஜ் வெளியே விடும்போது நான் மீட்டிங் பேசுவேன் வண்டியில் நின்று ஜனநாயக முறைப்படி. இப்படி ஏதோ ஒன்று பண்ணி அதை மோட்டிவேட் பண்ணி ஒரு ஒத்த நிலைக்கு கொண்டு வந்து மொத்த மாணவர்கள் பிரச்சனையை அதை ஆக்கியிருந்தோம்னா அது பொலிட்டிசைஸ் பண்ணுறது. இதெல்லாம் தானே ஒரு மாநில தலைவர். நான் என்னையே வருத்திக்கிறேன்றதுக்கு உண்ணாவிரதம் நான் சாப்பிடாம இருக்கணும்லாம், மண் சோறு சாப்பிடலான்றான், ஈரத்துணியோட பெருமாள் கோயிலை சுற்றுறேன்னு சொல்லலாம். இது எல்லாமே ஒரு வகையில் வேண்டுதலும் நிறைவேறக்கூடும். ஆனால் இது ஜனங்க எதிர்பார்க்கல. இல்லை, மக்களை பொலிட்டிசைஸ் பண்ணோம். இப்போ கண்ணை மூடுங்க, இப்போ எடப்பாடியார் முதலமைச்சர், ஸ்டாலின் அவர்கள் அவர் கூட்டணி கம்யூனிஸ்ட் ஒரு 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 தொழிலாகவே வச்சுப்பான். கட்சி எடுத்து கொடி எடுத்துப்பான், தத்தத்தன வருவான், எதுக்காவது ஒரு காரணம் காட்டி கூடுவான் கூடுவான். அதுக்கு வந்து அந்த காசு வாங்கி போடுற மீடியா போட்டுனே இருக்கும். லைவ்ல போராட்டம் போராட்டம் வச்சிருந்தான். இது வரைக்கும் எந்த போராட்டம் நடந்தது? அண்ணா திமுக தூக்கி குப்பையில் விடுங்க, போ விடுங்க, தூக்கி போடுங்க. ஏன்னா அவர் அங்கே அடிமையாயிட்டார் ஸ்டாலினுக்கு. அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். ரைட். அப்போது இங்கே செய்ய வேண்டிய காரியங்களையும் தம்பி அண்ணாமலை சரியா செய்யல, கூட்டணியும் தப்பு. ரைட். என்னங்க அரசியல் புரிதல் இல்லைன்றீங்களா அவரை போய் எங்கள் தலைவர் அப்படின்னு ஒரு சிலர் பேசுங்க. ரைட். என்ன அரசியல் புரிதல்னா, தம்பி அண்ணாமலைக்கும் நான் சொல்கிறேன், அவருக்கு இப்போ சமீப காலமாக அவரை தவறாக வழிநடத்துகிற சில ஆலோசகர்லாம் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக ஒருத்தர் இந்த இவர் ரவீந்திரன் துரைசாமி. அவருக்கு என்னென்னா, அவரை ஒரு தடவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதிச்சிட்டார். ஒரு ஏர்போர்ட்டில் ஒரு மாதிரி இது அவரு சொன்னது வீடியோவில், ஒரு தடவை நான் போய் சந்தித்தேன், அந்த விசிட்டர் இதில் உட்காந்து பேசிட்டேன். இப்போ அவர் பேசிட்டார். இப்போ எல்லாருக்குமே ஒரு அசைன்மெண்ட் இருக்குல்ல, எல்லாரையும் நான் பிரித்து விட்றேங்க. அவர் சொல்லும் போதே சொல்கிறாரு, நான் மோடிக்கு லாயலிஸ்டாக இருக்கிறேன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கினே என்ன ஸ்ட்ராட்டஜி சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிஜேபி எடப்பாடியை வீழ்த்தணும். எடப்பாடி வீழ்த்தணுன்றதா இங்கே அஜெண்டா, அதுவா ஆப்ஜெக்ட், அதுவா நம்மளோட குறிக்கோள் நோக்கமாக இருக்குமோ? இல்லையே. அப்போ இவங்க எல்லாம் கற்றுக் கொடுக்குறது. இவர் லண்டன்ல இருந்தே சொல்றாரு, இன்னும் ஒரு திராவிட கட்சி பன்னெண்டு சதவீதம் பதிமூணு சதவீதம் போகும், எல்லாரும் வாயில வட சொல்றாங்க. இந்த அத்தனை பேருக்கு நான் பணிவா சொல்றது என்னன்னு ரொம்ப பணிவா சொல்றேன், நான் கேட்டுங்க. திமுகவை நீங்க எப்ப இங்க பெரிய கட்சி, இவர் அடிக்கடி இந்த இவர் சொல்லுவாரு, நம்ம இவரு துரை இவர் அந்த அரசியல் ஆலோசகர், இப்போ இப்போ அவர் தான் இவருக்கு சீமானுக்கு அவர் தான் அட்வைசரு, இப்போ அண்ணாமலைக்கு மறைமுகமாக இவர் தான் அட்வைசராக இருக்கிறார். அதனால தான் இந்த தப்பெல்லாம் நடக்குது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா திமுகவுடைய வரலாறை பார்க்க தவறிடுறாங்க. திமுக முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல நூறு சதவீதம் பரம எதிரியாக இருந்த பார்ப்பனரான அவர் ஆவாது ஆவாதுன்னு சொன்னதால அதெல்லாம் கோச்சிக்காதீங்க இந்த ஜாதி அப்படி சொல்றேன்றதுக்காக அப்படியே பார்ப்பனரை ஒழிக்கிறது தான் க கட்சின்னு வளர்த்த பிரம்மத்தை திமுக காரன் போய் ராஜாஜி அவர்கள் காலில் விழுந்து இதை கூட்டணி வச்சு தான் முதல் முதல்ல திமுக ஆட்சிக்கு வருது. திமுக இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததெல்லாம் கூட்டணி வச்சு தான். அப்போ பிஜேபியை மட்டும் ஏன் பிரிச்சு நிற்கணும்னு சொல்றாரு? ஏன் நிற்கணும்? இந்த ஆலோசகர்லாம் ஏன் சொல்றாங்களே, ஏன் நிற்கணும் தனியாக பிஜேபி? பிஜேபி ஒரு சிறந்த கூட்டணி அமைச்சிட்டா என்ன? அண்ணா திமுக எடப்பாடி ஸ்டாலின் அவர்கள் அடியாள், அவருக்கு உள்ள ரெண்டு வில்லங்க இருக்குது, நான் அதை அடுத்த வீடியோவில் பேசுகிறேன் விரிவா. அதனால அவர் பயந்து நிற்கிறாரு, எங்க மாட்டிக்க போறோம்னு. அதனால அவர் கட்சி அழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம கட்சியை அபகரிச்சுட்டு இவர் சொல்ற மாதிரி எல்லாரும் தனித்தனியாக மாடு பிரிஞ்சோம்னா மீண்டும் அவர் வந்து ஆட்சிக்கு வந்துருவாருன்னு இவங்க ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. ரைட். இதை விட ஒரு அருமையான விஷயத்தை தலைவர் மோடி வகுத்து கொடுத்தாரு தம்பி அண்ணாமலைக்கு. என்னன்னா, இலங்கை பிரச்சனையை பேசுகிறாங்க. ரைட், அந்த கொள்கையை மட்டும்தான் அடிப்படையாக வச்சு சீமான் பற்றி நான் பேசணும்னா அதுவும் லென்த்தி வீடியோ ஆகிடும். நான் பேசுறது கண்டென்ட் நிறைய இருக்குது, ஆனால் இந்த வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடக்கூடாதுன்றதையும் கான்சியஸாக இருக்கிறேன். சீமான் எனக்கு கட்சி ஆரம்பிக்கிறாரு. பிரபாகரன் எனக்கு பழக்கம், நான் பிரபாகரனை சந்தித்தேன். பிரபாகரன் அவர்கள் என் மீது எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது, அதாவது ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு போராளியாக இந்த இனத்துக்காக போராடினார். ரைட், அதோடு முடிஞ்சது. அவருடைய எண்ணம் என்னவா இருக்கும்னா, அங்கே இருக்கிற தமிழ் இன மக்கள் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாக வாழணும். ரைட், இப்போ என்ன பண்ண முடியும்? பிரபாகரன் அவர்கள் ஃபோட்டோ வச்சுக்கின்னு இங்கே இங்கே பெரியார் பிரபாகரன், யார் பெரியாருன்னு ஐகான் ஃபைட்டு, ரெண்டு பேருமே பெரியாரும் இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லை, பிரபாகரன் இந்த மண்ணுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த கொள்கைவாதியான சீமான் அவர்களை இப்போ போய் நீங்க நெருங்குறதுல எந்த வகையில் நன்மை? மனித குலத்திற்கே தீங்கு விளைவிப்பது பாரதிய ஜனதா கட்சின்றாரு. இப்ப என்ன பண்றாரு? பெரியார் திட்டுறாரு, ஆர் எஸ் எஸ் சுதந்திர போராட்ட வீரர்ன்றாரு. நான் என்ன கேட்கிறேன், அப்படி கொள்கை போராட்டம் கொள்கையை வந்து ஒரு மக்கள், இலங்கை மக்கள் தான் நல்லா இருக்கணும்னா, இன்னைக்கு இலங்கை விஷயத்துல மோடி அவர்கள் தானே அங்க வந்து மக்களுக்கான எல்லா நல்ல திட்டங்களையும் செய்யறாரு. ஐம்பதாயிரம் வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அந்த மக்களுக்கான பதிமூணாவது திருத்த சட்டத்தை அமுல்படுத்துங்கன்னு அழுத்தம் கொடுத்துன்னு இருக்கிறாரு. இவ்வளவு விஷயங்களை செய்யறாரு. அங்க வந்து திருவள்ளுவர் பேர்ல வந்து அங்க கலாச்சாரம் கட்டடம் கட்டுறாரு. இப்படி மக்களுக்கு தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் மக்களையும் பாதுகாக்கிற தலைவர் மோடி கிட்ட சீமான் அவர்கள் வந்து கட்சி கலைச்சிட்டு வந்து சேர்ந்துடலாமே, சேருவாரா? எதுக்கு நம்ம அவரை முட்டு கொடுக்கணுன்ற? என்னைக்கா இருந்தாலும் திமுகவும் ஒரு பிரிவினவாதி, இவங்களோட கொள்கை குழப்பத்தில் கடைசி ரெண்டு போனால் பிரிவினவாதி தான். நான் இதை பற்றி பேசுகிறேன், கண்டிப்பாக பேசுகிறேன் பின்னாடி. ரைட், அப்போ சீமானையும் இப்போ நம்ம ஆதரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சீமான் பெரியாரை பற்றி பேசினோடனே இங்கே இருக்கிற இந்த ஆலோசகர் அவருக்கு முட்டு கொடுக்க வைக்கிறார், வச்சு நீங்களும் பேசுங்க. இதெல்லாம் தப்பாக வழி நடத்துறாங்க தம்பி அண்ணாமலையா, இதுவே அவருக்கு தெரியல. அப்போ அரசியலில் செய்ய வேண்டிய உள் பிரச்சனை. ஏ இவ்வளோலாம் பேசுறீங்க, ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பிரச்சனை சொல்லுங்க. பிரச்சனைகளே கையில் எடுக்கல தம்பி. நான் ஒன்றும் சொல்ல, ஜாக்டோ ஜியோன்னு ஒரு ஆசிரியர்கள் அமைப்பு, கூட்டமைப்பு, அரசு ஊழியர்கள் அமைப்பு, பெரும் பிரச்சனைகள் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அவங்களுக்கு வந்து அந்த என்ன சொல்றது, இந்த ஓய்வூதிய திட்டம் தான் நம்மளுக்கு சரியாக வராதனால மீதியெல்லாம் பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் நான் எங்கள் ஆட்சியில் வந்தால் நாங்கள் செய்வோம்னு அவங்கள போய் பார்த்தாரா அண்ணாமலை? அவங்க சார்பாக கருநாகராஜன் அவர்களை அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்பி தொடர்ந்து அந்த அந்த போராட்டத்தை எங்களால் முடிஞ்சதுன்னு உற்சாகப்படுத்தினாரா? இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட் விஷயத்தில் நிறைய டிரைவர்ஸ் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் கையில் எடுத்து போராட்டம் நடத்தினாரா? இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உள்நாட்டு பிரச்சனை. இவங்களெல்லாம் நீ பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கிறோம்னு சொல்லணும், இல்லைன்னா எங்கள் ஆட்சி வந்தால் நாங்கள் தீர்க்கிறோம்னு சொல்லணும். ஒன்று இப்போ தீர்க்க முடியணும், இல்லை நாங்கள் தீர்க்கிறோம்னு அதுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் ஒரு ஆலோசனை கொடுத்து அவர்களுடைய ஆதரவுலாம் இருக்கும்போது தான் அவர்கள் அவர் குடும்பம்லாம் பிஜேபியின் வாக்காளர்களாக மாறுவாங்க. இதுமாரி தான் செய்யணும் கட்சி தலைவர்னா. இதெல்லாம் தான் வேலை. இவ்வளோ வேலைகள் இல்லை. இலங்கை பிரச்சனையை சரியாக கையாளல. காரணம் என்ன? அண்ணாமலை பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அதனால நான் தப்புன்னு சொல்ல. இன்னைக்கு என்ன அந்த இடத்துல விட்டுருந்தீங்கன்னா சீமான் கிட்ட இருக்கிற அந்த எட்டு பர்சன்ட் ஆதரவுன்றதை நான் ஒரு ஆறு பர்சன்ட் உடைச்சிருப்பேன். நான் சொல்லுவது நியாயத்தால், நான் சொல்லுகிற சத்தியத்தால். அவ்வளோ கண்டென்ட் இருக்குது.
இலங்கை மக்களை கவனிக்கிறவர் இன்னைக்கு கரெக்டா தலைவர் மோடி தானே. இங்க சீமான் என்னையாப்பா செஞ்சிட போறாரு? இப்ப சீமானை ஆதரிக்கிறவங்க யாரு? இலங்கை தமிழர் நல்லா இருக்கணும்ன்ற சிம்பத்தி சிம்பத்தி கவலை கவலைப்படுபவர்கள் தானே அதிகம். அப்ப எப்படி ஒரு விஷயத்தை கையாளணும்னு தெரியல. ஆனா மாநில தலைவர் கொடுத்துட்டாங்க, சிறிய வயதுல இவ்வளோ சீனியரை ஒதுக்கி கொடுத்துட்டாங்க, இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்கன்னு போன வீடியோலையும் சொல்லிட்டேன். தம்பி ரிசைன் பண்றீங்க, அடுத்தவங்களுக்கு சுழற்சி கொடுக்கணும். ஏங்க இவ்வளோ சொல்றீங்க, பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தலைவர் சொல்லுங்க, என்னங்க அதான் கொடுத்தாச்சு இல்லைங்க இவங்களுக்கு கவர்னராக இருந்த அந்த அக்காவுக்கு ரைட் கொடுத்துட்டாங்க. அப்புறம் நாங்கள் வாணிஜி மேடம் வந்து அங்கே தான் டெல்லியில் இருக்காங்க, ஆ கொடுத்துட்டாங்க. ஏ நயினார் நாகேந்திரன் தான் அவர் இது நயினார் வந்து இதுவாக இருக்கிறாங்க, எம்எல்ஏ எதிர்கட்சி சட்டமன்ற தலைவராக இருக்கிறார், சரி கொடுத்துட்டாங்க ரைட். நான் என்ன கேட்குறேன், அவங்க மட்டும்தானே பிஜேபியில் இருக்கிறாங்க? இன்னைக்கு தலைவர் ஒரு லட்சம் பேரை நான் உருவாக்க போகிறேன் இந்தியாவிலன்றார். என்னுடைய ஆசை தலைவரை நேரடி தொண்டனா எனக்கு விருப்பம் என்னன்னா, புதுச்சேரியில் ஒரு முப்பது பேரையும் குறைஞ்சபட்சம் அங்கே ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது பேர் இரநூறு இரநூத்தம்பது பேராவது இந்த மாதிரி இளைஞர்களை உருவாக்கணும். அதில் முதல் இளைஞர் தான் அண்ணாமலை நான் பார்க்குறேன். என்னங்க இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க? நாங்கள் அண்ணாமலை தவிர யாருமே இல்லை பிஜேபியிலன்றோம், நீங்கள் நாங்கள் பொசுக்குன்னு இரநூத்தம்பது பேரில் அண்ணாமலை ஒரு ஆளுன்னு சொல்கிறீங்க. எஸ், அப்படியெல்லாம் நீங்கள் வாய்ப்பு கொடுத்தாதான் அண்ணாமலையை விட கம்மியாக ஒர்க் பண்ணுறவங்களும் தெரியும், அண்ணாமலையை விட மீசரமாக ஒர்க் பண்ணுறவங்களும் தெரியும். யாருக்குமே வாய்ப்பு கொடுத்தாதான், அண்ணாமலைக்கு வாய்ப்பு கொடுத்த பிறகு தானே அவர் ப்ரூவ் பண்ணாரு. இந்த மாதிரி வெறும் மீடியாவில் வந்து கை கையகப்படுத்தி அதில் டாமினேட் பண்ணி தன்னை லைவ்ல வச்சிருந்தாரு. அது ஒரு வகையான டாக்டிக்ஸ், ஓகே, அவர் அதில் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாரு. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு நான் வந்து இந்த இந்த சொல்ற இந்த குற்றச்சாட்டு எதுவுமே அவரால் பதில் சொல்ல முடியாது இல்லை. அவர் தலைவராக பொறுப்புள்ள தலைவராக ரைட். நான் என்ன கேட்குறேன், அவர் தலைவராக இருந்த காலத்தில் மகளிர் அணி தலைவி யாருன்னு என் மனசில் நிற்கல. விவசாய அணி தலைவர் யாரு உங்களுக்கு யாராவது தெரியுமா? எனக்கு நிற்கல. இளைஞர் அணி தலைவர் யாரு? எனக்கு நிற்கல. இந்த மாதிரி அணியின் தலை அணிகளின் தலைவர்கள்லாம் யார் யாரு, அவர்களுக்கெல்லாம் அவங்க தலைமையில எத்தனை போராட்டத்தை அறிவிச்சாரு, அவங்கள இந்த இந்த பாயிண்ட் நீ ஒரு தடவை பேசு மீடியாலன்னு ஏன் சொல்லலை அந்தந்த துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு? இப்போ மகளிர் இந்த மாணவர் இது அப்போ ஏபிவிபி ஏன் இறக்கி விடல? இதெல்லாம் தான் ஒரு தலைவனுக்கு அழகு. இப்படி அனுபவம் இல்லை. அதனால தான் நான் அவரை நான் திருப்பியும் சொல்றேன், நான் குறை சொல்ல தம்பி அண்ணாமலையை. ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அவரை வந்து தற்காலிகமாக நீங்கள் இருங்க, கட்சியில் இருங்கன்றோம். அவர் அடுத்தது அவர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அவர் அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுறதை பொறுத்து. எல்லாரும் சொல்கிறாங்க கட்சி தலைவராக அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிடுவார். இன்ன வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தம்பி அண்ணாமலை ஒரு இதில் கூட அப்படி எல்லாம் இல்லை, அவன் அவன் கிளப்பி விடுறான்னு ஒரு வார்த்தை கூட எனக்கு பேசல. எனக்கு ஒன்றும் ஆச்சரியம். எடப்பாடி கிட்ட கட்சி பதவிக்காக போய் சரண்டர் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க. எனக்கு வெக்கக்கேடாகுது. அந்த தம்பியா இவருன்னு எனக்கு அதிர்ச்சியா இருக்குது. ஏன் ஒன்று நம்மளால் அப்படி ஸ்டெப்னால இருக்க முடியல? இவரை காட்டியே கூட பேச்சுவார்த்தை பண்ணும்போது நிறைய நெகோசியேஷன் பண்ணியிருக்கலாம்ல. இதோ பாருங்க, அண்ணாமலை தனியாக அமைக்கணுன்ற ஆச்சு. இப்பவும் அதுக்கு தான் நாங்கள் வழி அனுப்புவோம். கிராமத்தை நோக்கி எண்மண் எண் மக்கள் இந்த தடவை பைக்கில் பண்ணலாமே, மூணு மாதம் ரெஸ்ட் எடுத்துட்டு. இதெல்லாம் அடுத்த அடுத்த ஆல்டர்னேட்டிவ் திட்டங்கள் இருக்குது. எல்லாரும் ஊர் கூடி தான் தேர் இருக்க முடியும். நான் ஒருத்தனே கீச்சிடும் கீச்சிடோம்னா அது முடியாதுன்றது தான் என்னுடைய பணிவான கருத்து. இதனால நான் வந்து அண்ணாமலைக்கு எதிரின்னு நினச்சிங்கன்னா நான் செய்த நன்மை தலைமைக்கு தெரியும், அதை விட்டுருங்க. அது அண்ணாமலை மனசாட்சிக்கு புரியும். ரைட். இப்போ கன்க்ளூஷன் நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே சார், நீங்கள் ஒரு நாலு தலைவரை சொல்லுங்க தமிழ்நாட்டில் டக்குன்னு அண்ணாமலைக்கு அப்புறம் இவங்களாம் வாய்ப்பு கொடுப்போம், அவங்களோட உண்மையான அவுட்புட் என்னன்னு பார்ப்போம். நான் என்ன கேட்குறேன்னா, பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுன்றது ஜனநாயக அரசியல் முறைப்படி உண்டு. அதுதான் சமூக நீதினு உங்க ஒரு ஒரு டேர்ம்ஸில் உருட்டுவானுங்க இந்த திராவிட உருட்டு. நான் சொல்கிறேன், சமூக நீதினு என்ன? எல்லா மக்களுக்கும் எல்லா சாதியினருக்கும் வாய்ப்பு கொடுக்குறது, ரைட். இப்போ நம்ம என்னெல்லாம் கொடுத்துருக்குறோம்? முருகன் என்றவரை பட்டியலினத்தில் கொடுத்தோம், ரைட். அப்புறம் அதே இடத்துல இவர் முரு இவருக்கு கொடுத்துருக்கோம், அண்ணாமலை கொடுத்துருக்கோம். அவர் வந்து கொங்கு வெள்ளாளர். இவங்க எல்லாமே வெஸ்ட் தமிழ்நாடு, மேற்கு தமிழ்நாடு, ரைட்டுங்களா? அங்கேயே தான் வானதி மேடம் இருக்காங்க, அவங்க டெல்லியில் பொறுப்புறாங்க. அப்போ மூன்று தலைவரை மேற்குல நம்ம உருவாக்கிட்டோம். நான் என்ன கேட்குறேன், தெற்குல நயினார் நாகேந்திரன் மட்டும்தான் இருக்கிறாரு. இப்போ நான் ஒரு தலைவர் சொல்கிறேன், ஏற்கனவே அடிப்பட்ட பேர் தான். ஏன் வந்து ஆனந்தன் ஐயாசாமி அமெரிக்காவில் சிஓஆர் ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப இன்டலெக்சுவலாக லைக் அண்ணாமலை போல அவரும் அறிவாளி. நீங்கள் என்ன சொல்ல வரானுங்க இங்கே இருக்கிறவங்கள, அண்ணாமலை மட்டும் தான் அறிவாளின்றான். டேடி அப்படி சொல்லக்கூடாது ராஜா, அண்ணாமலையும் ஒரு அறிவாளி. அண்ணாமலை போல ஆனந்தன் ஐயாசாமிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல. அவர் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர், அதுவும் ஒரு டென்ஸ்லி பாப்புலேட்டட் இன் சவுத்து, அவர் கொடுக்கலாம். இல்லை இல்லைங்க, வடக்கில் வாங்க, வடக்கில் வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அஸ்வத்தாமன் ஒரு வழக்கறிஞர் இருக்கிறார், நல்ல டிபேட்லாம் கலந்துக்குவார் நிறைய சேனல்ல. அப்போ அவரு கொடுக்கலாம். வன்னியருக்கு ஒரு பிரதிநிதி கொடுங்க, பல்லருக்கு ஒரு பிரதிநிதி கொடுங்க. இல்லை இல்லைங்க, கிறிஸ்துவர்கள் சிறுபான்மை நம்ம எதிரின்றோம், அப்போ கிறிஸ்டியனுக்கு கொடுங்க. அதுக்கு யாரையாவது சொல்லுங்க. ஏங்க நம்ம பால் கனகராஜ் சார் கொடுங்க, அட்வொகேட்டு கொடுங்க, ஒரு முறை கொடுத்து தான் பாருங்க. இல்லை இல்லைங்க, இஸ்லாமியருக்கு யாராவது கொடுங்க, ஆனால் வேலூர் இப்ராஹிம் கொடுங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போல ஒரு ஒரு பிரிவுல. இல்லைங்க, ராம சீனிவாசன் ஐயா அவர்கள் அருமையாக பேசுறார், ஒரு தடவை கொடுங்க, கொடுத்தாதானங்க தெரியும். சரி, இவர் வந்து ஒரு சீனியர், அவரை கௌரவமான ஹானரபிள் லீடராக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு யங் டைனாமிக் லீடர்ஸை நம்ம உருவாக்கினா தானேங்க. ஏங்க திமுகல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மலம் முழுங்கி இருக்கிறான், மொடா முழுங்கி. அண்ணாமலை ஒத்தாலே இத்தனை மலம் முழுங்கி பார்த்த முடியுமா? எதுக்கடுத்தாலும் அண்ணாமலை அண்ணாமலைன்னு. இதுனா சினிமாவா? இது அரசியல் இல்லை. அதனால நான் இதை பார்க்கிற திருப்பியும் உண்மையான கட்சி தொண்டர்கள் தெளிவாருங்க. நம்ம ஜனநாயக கட்சி ஒரு முறை அண்ணாமலை கொடுத்தா அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணிட்டார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவரால் முடிஞ்ச ஒரு அவுட்புட் கொடுத்துட்டாரு. இனி வருகிற புதிய தலைவர்கள் புதிய ரத்தத்தை நம்ம பாய்ச்சும் போது தான் அது இன்னும் பிரம்மாண்டமாக கொண்டு போக முடியும். நான் இப்பவும் சொல்றேன், புதிய தலைவர் வந்து திமுக, அதாவது தமிழ்நாட்டில் ரெண்டு பொறுப்பாளர்ல ரெண்டாவது பொறுப்பாளராக என்ன கடைசி அசிஸ்டண்ட்டுக்கு அசிஸ்டண்ட்டுன்னு போட்டால் கூட இந்த கட்சியை எப்படி கொண்டு வரணும்னு தெரியும். அதனால அண்ணாமலையை தூக்கி முட்டு கொடுக்குற நல்லவர்களே நிதானமா இருங்க. அண்ணாமலையும் ஒரு தலைவர் எங்களதுல பாரதிய ஜனதா கட்சியில. அவர் மட்டுமே தலைவர்னு வெறுப்பேத்துனீங்கன்னா இப்ப வரைக்கும் சொல்றாங்க அமித்ஷாஜி கிட்ட பேர் கட்டுருச்சுன்னு, தான் நாளைக்கு தலைவர் மோடி கிட்டையும் பேரு கட்டுரும் என்பது அவர் நினைவுல கொள்ளணும். இது வந்து ரொம்ப தவறு. நாம போய் அடப்பா அடைச்சி நிற்கக்கூடாது. ஜனநாயக முறைப்படி அடுத்தவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், இந்த மாற்றம் தேவையானது. இந்த சொன்ன நாலு அஞ்சு பேர் நான் சொல்லியிருக்கிறேன், இன்னும் நாலஞ்சு பேர் கூட நீங்கள் யாராவது பரிந்துரை பண்ணுங்க. ஆனால் யங் டைனாமிக் ஒரு யங் சேப்பாக தான் இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் அது ஒரு பெரிய சமூகமாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு ரிலீஜனாக இருக்கணும். இப்படிப்பட்ட தலைவர்கள் இருந்தால் ஈஸியாக நம்ம அடுத்தது இதெல்லாம் கொண்டு திமுக காரனால பதில் சொல்ல முடியாது. இப்போ எப்படி சொ இப்போ கவர்னர் போட்ட ஒரே போடு மிரட்டுறாங்க பாருங்க, அதனுடைய அடுத்த அவுட்புட் தான் அது. என்னென்னு, பட்டியல் இனத்தில் ஒரு முதல்வர் உருவாகணும். உருவாக்குவாங்களா? பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம பண்ண முடியும், அவங்க பண்ண முடியுமா? அப்படி சொல்வதற்கு எல்லா சமூகத்திற்கும் எல்லா மதத்திற்கும் சரிசமமான வாய்ப்பை கொடுத்து இது ஜனநாயக கட்சி நிரூபிப்பதற்கான இது சரியான வாய்ப்பு. இதை இது வந்து அண்ணாமலைக்கோட கௌரவ பிரச்சனைனோ அவர் ஏதோ இது பனிஷ்மெண்ட் மாதிரி சித்தரிக்கிற திமுக ஊடகங்கள், அண்ணா திமுக ஊடகங்கள் அண்ணாமலையை ஆதரிக்க அநியாயமாக ஆதரிக்கிறன்ற பேரில் அண்ணாமலையோடைய அரசியல் எதிர்காலத்தை நாசம் செய்ய துடிப்பவர்கள். நீங்கள் எல்லாருமே ஒரே ரேங்காக தான் நான் பார்க்குறேன். அதனால் இது ஜனநாயக கட்சி, மாற்றம் நிச்சயம் உறுதி. நூறு சதவீதம் அண்ணாமலையை மாற்றி ஒரு யங் டைனாமிக் யங் சாப்புக்கு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும் என்று தலைமையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.